ஆண்டவருடைய ஆவி என்மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்கவும், சிறைப்பட்டோரை விடுதலை செய்யவும், பார்வையற்றோர் பார்வை பெறவும்,
எடுத்து வாசி.
வணக்கம் இனிய இதயங்களே. எடுத்து வாசி நிகழ்ச்சியில் பருவம் இரண்டில் அரசர்கள் முதல் புத்தகத்திற்கான விவிலிய இறை வசனங்களுக்கு செவிமடுத்து கொண்டிருக்கின்றோம். கடந்த பகுதியின் தொடர்ச்சியை இன்று தொடர்கின்றோம். வாருங்கள், இந்த நிகழ்ச்சியை நமக்காக விளக்கங்களோடு தெளிவுபடுத்த இருக்கின்றவர் தந்தை ரேமண்ட் ஜோசப் அவர்கள். அவர்களை வரவேற்போம். வணக்கம் தந்தையே.
வணக்கம்.
தந்தையவர்களே, நீங்கள் ஏற்கனவே அரசர்கள் முதல் புத்தகம் இரண்டாம் புத்தகங்களுடைய வரலாற்று பின்னணியை சொன்னீங்க.
முன்ன முன்னுரையை
முன்னுரையாக நீங்கள் அழகாக சொன்னீங்க, ரொம்ப அருமையாக இருந்தது. அதனுடைய இப்போ தொடர்ச்சியாக அரசராக முதல் புத்தகங்களுடைய முதல் அதிகாரம் தொடர்ந்து சொல்லுங்க, விளக்கங்களை சொல்லுங்க தந்தையே.
அரசர்கள் முதல் புத்தகம், அதனுடைய முதல் அதிகாரத்துக்கு போறதுக்கு முன்னால ஒட்டுமொத்தமாக அரசர்கள் புத்தகத்தினுடைய பிரிவுகளை நாம் பார்ப்பது நல்லது. இந்த அரசர்கள் அரசர்கள் ஒன்று ரெண்டு புத்தகங்களை முழுமையாக நாம் பார்த்தோம். அதை நாம் பிரித்து பார்த்தோம். ஒரு ஏழு பிரிவுகளாக அதை நாம் பார்த்த பார்த்திருக்கிறோம். முன்னுரையில் அந்த ஏழு பிரிவுகளை பற்றி நாம் விளக்கமாக கூறியிருக்கிறோம்.
ஆம் தந்தையே.
எந்த அளவுக்கு இந்த பிரிவுகள் பார்க்கிற போது இந்த அரசர்கள் புத்தகம் எப்படியெல்லாம் பிரிக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத பார்த்துருக்கிறோம் ரெண்டு புத்தகங்களையும். இப்போ முதல் புத்தகத்தை நாம் எப்படி பிரித்து பார்ப்பது? எப்பொழுதுமே புத்தகங்களை படிக்க வேண்டும் என்றால் அதை பல்வேறு பிரிவுகளாக பிரித்து கொள்வது நல்லது. அந்த அடிப்படையில் இந்த முதல் புத்தகம் எப்படி பிரிக்கப்பட வேண்டும்? இருபத்தி ரெண்டு அதிகாரங்கள் இருக்கிறது.
சொல்லுங்க
இந்த இருபத்தி ரெண்டு பிரிவுகளை நாம் வெவ்வேறு பகுதிகளாக பிரிக்கலாம். முதலாவது தாவீதுடைய இறுதி காலம், அதான் முதல் பகுதி. இது முதல் அதிகாரம் ஒன்றிலிருந்து இரண்டாம் அதிகாரம் பனிரெண்டு வசனங்கள் வரை செல்லுகிறது. இரண்டாவது பிரிவு சாலமோன் தன்னுடைய எதிரிகளை வீழ்த்துதல். அது இரண்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்திலிருந்து நாற்பத்தி ஆறாம் வசனம் வரை இரண்டாவது பகுதியாக இருக்கிறது. மூன்றாவது பகுதி சாலமோனுடைய ஆட்சி. அது வந்து அதிகாரம் மூன்றிலிருந்து அதிகாரம் பதினொன்று வரை.
அந்த மூன்றாவது பகுதியை நாம் ஐந்து பிரிவுகளாக பிரிக்கலாம். மூன்றாவது அதிகாரத்தை சாலமோனுடைய ஞானம், அதாவது சாலமோன் ஞானியாக அறிமுகப்படுத்தப்படுவது. நான்காவது அதிகாரம் சாலமோனுடைய ஆட்சி முறை அமைப்பு. அதற்கடுத்து மூன்றாவது பிரிவு, அந்த மூன்றாவது பிரிவிலே மூன்றாவது பிரிவு சாலமோன் கோயில் கட்டுதல், அது ஐந்தாம் அதிகாரத்திலிருந்து எட்டாம் அதிகாரம் வரை. இந்த மூன்றாம் அதிகாரத்தினுடைய நான்காவது பிரிவு சாலமோனுடைய பிற செயல்கள், அதிகாரம் ஒன்பதிலிருந்து பத்து, இரண்டு அதிகாரங்கள். இந்த மூன்றாவது பிரிவில் ஐந்தாவது பகுதி வந்து சாலமோனினுடைய இறுதி காலம், அதிகாரம் பதினொன்று. ஆக மூன்றாவது பிரிவு சாலமோனுடைய ஆட்சியை நாம் ஐந்து பிரிவுகளாக பிரிக்கலாம். மூன்றாம் அதிகாரம் ஒரு பிரிவு, நான்காம் அதிகாரம் ஒரு பிரிவு, அப்புறம் ஐந்து முதல் எட்டு அதிகாரங்கள் ஒரு பிரிவு, அப்புறம் ஒன்பது முதல் பத்து அதிகாரம் ஒரு பிரிவு, அப்புறம் பதினொன்றாம் அதிகாரம் ஒரு பிரிவு, ஐந்து பிரிவுகள்.
பதினோராம் அதிகாரம்.
அதற்கடுத்து நான்காவது அரசர்கள் முதல் புத்தகத்தில் ஒட்டுமொத்த பிரிவில் இதுவரை மூன்று பார்த்திருக்கிறோம். நான்காவது பிரிவு பிளவுபட்ட நாடு, அது வந்து அதிகாரம் பனிரெண்டிலிருந்து இருபத்தி ரெண்டு அதிகாரங்கள், ஏறக்குறைய பதினோரு அதிகாரங்கள் அதில் உள்ளடக்கியதாக இருக்கும். பன்னிரெண்டு அதிகாரம், பதினோரு அதிகாரங்கள். இந்த பதினோரு அதிகாரங்களை வந்து நாம் நான்கு பிரிவுகளாக பிரிக்கலாம். முதலாவது வடகுலங்களின் கிளர்ச்சி, அது பன்னிரெண்டாம் அதிகாரம் ஒன்று முதல் இருபது. ரெண்டாவது பிரிவு யூதா இஸ்ராயேல் அரசர்கள். எழுதிய புத்தகம் எழுதியது வந்து தென்னாடு, அதனால தென்னாடு வந்து வடக்கு அரசர்களை பற்றி அதிகமாக பேசாது.
தென்னாடு.
வடக்கு பகுதியில் வாழ்ந்த ஆட்சி செய்த அரசர்களை, அது வடக்கு பகுதியில் கூட தென்னாட்டு அரசர்களை பற்றி தான் முக்கியத்துவம் கொடுக்கும், ஒரு சில அரசர்களை தவிர. அதில் குறிப்பாக ஆகாப், ஆகாப் அரசருடைய காலத்தை கொஞ்சம் விரிவாக சொல்லும். அந்த அடிப்படையில் தான் நாம் யூதா இஸ்ராயல் அரசர்கள் பட்டியல் முதல்ல வருது. பன்னிரெண்டாம் அதிகாரத்தில் இருபத்தொன்னாம் வசனத்திலிருந்து பதினாறாம் அதிகாரம் முப்பத்து நான்கு, அதாவது பதினாறாம் அதிகாரம் கடைசி பகுதி வரை. அதற்கடுத்து மூன்றாவது பிரிவு வந்து எலியாவும் இஸ்ராயேலின் அரசர் ஆகாபும். ஆகாப்பை பற்றி விரிவாக சொல்லுது. அது காரணம் என்னன்னா, எலியா பகுதியில் இதை வருகின்றது. எலியாவை விளக்குகின்ற நிலையில ஆகாப்பை பற்றியும் விளக்கம் வருகிறது. அது அதிகாரம் பதினேழு ஒன்று முதல் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் நாற்பது, ஏறக்குறைய ஐந்து அதிகாரங்கள் உள்ளடக்கிறது. இறுதியாக நான்காவது பிரிவு, அதாவது நான்காவது பிரிவில் நான்காவது பிரிவு யூதாவின் அரசர் யோசபாத்தும் இஸ்ரேலின் அரசர் அகசியாவும்.
நான்காவது
இது வந்து ஒரு அதிகாரம் தான். ஒதிகா ஒரு அதிகாரத்திலே அதிகம் இல்லை, அதிகபட்சம் போனால் பதிமூணு வசனங்கள், நாற்பத்தி ஒன்றாம் வசனத்திலிருந்து ஐம்பத்தி மூன்றாம் வசனம் வரை. இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்றாம் வசனத்திலிருந்து ஐம்பத்தி மூணு. ஆக இப்படி ஒட்டுமொத்தமாக நான்கு பிரிவுகளாகவும், மூன்றாவது பிரிவு ஐந்தாகவும், நான்காவது பிரிவு நான்கு பிரிவுகளாகவும் பிரிக்கப்பட்டிருக்கிறது.
நான்காவது
இந்த அடிப்படையில் தான் இப்பொழுது நாம் ஒவ்வொரு அதிகாரத்தையும் பார்க்கணும். அரசர்கள் புத்தகம் முதல் புத்தகம் இருபத்தி ரெண்டு அதிகாரங்களை படிப்படியாக நாம் பார்க்கணும். நம்முடைய பாணி என்னன்னா நம்முடைய பாணி என்னன்னா ஒவ்வொரு அதிகாரமாக பார்ப்பது.
நான்கு பிரிவாக பிரித்திருக்கிறார்கள்.
நம்ம ஏறக்குறைய இதை நான்கு பிரிவுகளாக பிரித்தாலும் அந்த பிரிவுகளை மையப்படுத்தி நாம் ஒவ்வொரு அதிகாரமாக தான் பார்க்க போகிறோம். இப்போ முதல் அதிகாரத்துக்கு நாம் வருவோம்.
நன்றி தோழர்.
இந்த முதல் அதிகாரம் முதல் பிரிவில் இருக்கிறது. அரசர்கள் முதல் புத்தகத்தினுடைய முதல் பிரிவு தாவீதினுடைய இறுதி காலம்.
இறுதி காலம்
அந்த முதல் அதிகாரம் முழுவதுமே அந்த இறுதி காலத்தை பற்றி பேசுகிறது. இறுதி காலத்தில் ஒட்டுமொத்தமாக ஒன்றாம் அதிகாரம் ஒன்று முதல் ரெண்டாம் அதிகாரம் பனிரெண்டு வசனம் வரை போகும். இப்போ முதல்ல முதல் அதிகாரத்தையே பார்ப்போம். அதில் தாவீதினுடைய இறுதி காலத்தில் என்னென்ன செய்திகள் வருகிறது. அப்போ முதல் அதிகாரத்தை நம்ம ஐந்து பிரிவுகளாக பிரிக்கலாம். ஒன்று முதல் நான்கு வசனங்கள் முதல் அதிகாரத்தில் தாவீதின் முதுமை பருவம். ஒன்றாம் அதிகாரம் ஐந்து முதல் பத்து வசனங்கள் அதோனியா அரசுரிமை நாடல். மூன்றாவது மூன்றாவது பிரிவு சாலமோனை அரசனாக்க நாத்தான் பத்சேபாவை தாவீதை அணுகச் சொல்லுதல். நாத்தான் தான் இது சூத்திரதாரி, தூண்டுகளாக இருப்பது.
தூ தூண்டுகோலாக இருப்பது.
இப்போ நாத்தான் வந்து பத்சேபாவை தூண்டுகிறான். எதுக்கு தூண்டுகிறான்? தாவீதை போய் நீ பாரு, சாலமோனை அரசனாக ஆக்குவதற்குரிய முயற்சிகளை செய் அப்படிங்கிறான். அது ஒரு பிரிவு. ஒன்றாம் அதிகாரம் பதினொன்று முதல் இருபத்தி ஏழு முடிய. நான்காவது பகுதியாக நம்ம பார்க்க வேண்டியது சாலமோன் தாவீதின் வழிமுறையில் அரசராக அருள்பொழிவு செய்யப்பட. அது இருபத்தி எட்டு முதல் நாற்பது வசனங்கள். ஐந்தாவது பகுதி அதோனியாவின் கனவு நொறுங்கி போதல். ஒன்றாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்று முதல் ஐம்பத்தி மூன்று, ஒட்டுமொத்தமாக ஐம்பத்தி மூணு வசனங்கள் இருக்கிறது. இந்த ஐம்பத்தி மூன்று வசனங்களையும் ஐந்து பிரிவுகளாக பார்க்கிறோம், ஐந்து பகுதிகளாக. முதல் அதிகாரம் ஐந்து பகுதிகளாக பிரிக்கப்படுகிறது. ஒன்றாம் அதிகாரம் ஒன்று முதல் நான்கு, ஒன்றாம் அதிகாரம் ஐந்து முதல் பத்து, ஒன்றாம் அதிகாரம் பதினொன்று முதல் இருபத்தி ஏழு, ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி எட்டு முதல் நாற்பது, ஒன்றாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்று முதல் ஐம்பத்தி மூன்று.
இருபத்தி ஏழு முதல் நாற்பது வரை.
ஆக ஐந்து பகுதிகள். இப்போ முதல் பகுதி, முதல் அதிகாரத்தில் முதல் பகுதி தாவீதின் முதுமை பருவம். இப்போ ஒன்றாம் அதிகாரம் ஒன்று முதல் நான்கு வசனங்கள். அந்த நான்கு வசனங்கள் என்ன செய்தி வருகிறது அதை முதல்ல பார்ப்போம். ஒன்றாம் வசனம்,
தாவீது அரசர் முதுமை பருவம் அடைந்தார். அத்தள்ளாத வயதில் போர்வைகளால் அவரை போர்த்தியும் அவரால் குளிரை தாங்க இயலவில்லை.
அதான் முதல் செய்தி. அவருக்கு வயசாயிடுச்சு. தாவீதுக்கு வயசு என்ன அப்படின்னா, அவன் அருட்பொழிவு செய்யப்பட்டது, அரசனாக அருட்பொழிவு செய்யப்பட்டது வந்து ஆயிரத்தி இருபது. அப்போ அவனுக்கு அதிகபட்சம் போனால் ஒரு பதினெட்டு இருபது வயசு இருக்கும், அதுக்கு மேலே போக வாய்ப்பே இல்லை.
சிறு வயதிலேயே
சிறு வயதில் அவன் அருள் பொழிவு செய்யப்படுகிறான். இருபது வயசு இருக்கும். ஆட்டிடையன், ஆடுகளை பாதுகாக்கிறான், ஆடுகளை மேய்க்கிறான். அங்கிருந்து அவனை கூட்டு வர்றாங்க. நமக்கு தெரியும், பெத்லகேமில் போய் சாமுவேல் நேர ஈசாய் வீட்டுக்கு போகிறார். அங்கே அவருடைய பிள்ளைகள் ஏழு பேர் இருக்கிறாங்க. அந்த ஏழு பேரையும் முன்னால் நிறுத்துகிற போது சவுல் நினைக்கிறார், ஒவ்வொருத்தனும் அழகு மிக்கவன், ஒவ்வொருத்தனும் வலிமை மிக்கவன் அப்படிங்கும்போது எல்லாரையுமே தேர்ந்தெடுக்க போவதாக நினைக்கிறான். ஆனால் யாவே சொல்லுகிறார், இல்லை இல்லை இல்லை, அப்படியெல்லாம் கிடையாது, இதில் யாருமே என்னுடைய மனதுக்கு திருப்தி இல்லை, நீ வந்து உடலை பார்க்கிறாய், நான் மனதை பார்க்கிறேன் அப்படின்னு சொல்லுவார்.
ஆமாம்,
அப்போ தான் ஈசாயிட்ட கேட்பார் சாமுவேல், என்னப்பா இவ்வளோதானா, வேறு யாரும் இல்லையா உன் பிள்ளைகள் அப்படின்னு. இல்லை, ஒருத்தன் இருக்கிறான் கடைக்குட்டி, அவன் வந்து ஆடு மேய்க்கிறான் அப்படின்னு. அப்போ அவனை கூட்டு வா அப்படின்னு. அவனை வந்து பச்சை பிள்ளை, என்னடா இவன் பச்சை பிள்ளை வரானே அப்படின்னு. நான் அழகு மிகுந்தவன். ஆனால் ஆண்டவர் சொல்கிறார், இவன் தான் நான் தேர்ந்தெடுத்தவன். உடனே அருள் பொழிவு செய்யப்படுகிறது. தாவீது அரசனாகிறான். இது நடந்தது ஆயிரத்தி இருபது. அந்த ஆயிரத்தி இருபதிலிருந்து பத்து ஆண்டுகள் அவன் வந்து அரசன் என்கிற அபி அருள்பொழிவு பெற்றாலும் அரசனாக இல்லை. சாவுல் சவுலுக்கு எடுபடியாக இருக்க ஆரம்பித்து இறுதியிலே அவனுடைய அவனுக்கு வந்து இசை மீட்டுகிற இசை கலைஞனாக மாறி, என்றால் சவுல் வந்து இறைவாக்கு உரைக்கிறவன்.
விரோதியாக மாறு
அவன் இறைவாக்கு உரைக்க வேண்டும் என்றால் அவனுக்கு வந்து ஒரு தூண்டுகோல் வேண்டும். ஒன்று இசைக்கருவியாக இருக்க வேண்டும், இசை மீட்டலாக இருக்க வேண்டும், அல்லது அவன் வந்து இந்த மீடியம் என்று சொல்லுவார்கள், வேறு யாராவது ஒரு நபர்கள் அவனை தூண்ட வேண்டும். அப்படி இருந்தால் தான், அல்லது தன்னுடைய உடலை காயப்படுத்திக் கொள்ள வேண்டும் சாட்டைகளால் அடித்து, அப்போ தான் அவனுக்கு இறைவாக்கு உரைக்க முடியும். அந்த நிலையில் தாவீது அவனுக்கு இசை மீட்டி அவனை இறைவாக்கு உரைக்க தூண்டுகிறான். அது கொஞ்ச காலம்தான் போகுது. இறுதியில் தாவீதை வந்து தன் எதிரியாக பாவிக்க ஆரம்பிக்கிறான். என்றால் கொலையாத்தை வென்ற பிறகு தாவீதுக்கு தான் பெயர் அதிகமாகிறது.
அதிகமாக.
அதோட தாவீதை அருள்பொழிவு செய்த பிறகு தூய ஆவியினுடைய வல்லமை வந்து சவுலை விட்டு நீங்கி விட்டது. அதனால் அவன் ஏறக்குறைய பைத்தியக்காரன் மாதிரி மாறிடுறான்.
ம்
அந்த அளவுக்கு மிக மோசமான நிலை. அந்த அடிப்படையில் பார்க்கிற போது இவன் தாவீதை கண்ணில் பார்க்கவே எனக்கு கோபமாக இருக்குது. அதனால் இவனை எப்படியாவது கொலை செய்யணும்னு முயற்சிகள் பல முயற்சிகள் செய்கிறான். அதனால் தாவீது தப்பி போட வேண்டியிருக்கிறது. தப்பி ஓடி ஏறக்குறைய பத்து ஆண்டுகள் அவன் சுற்றித் திரிகிறான் பல இடங்களில்.
அதன் பிறகுதான் சவுலுடைய இறப்புக்கு பிறகுதான் மீண்டும் ஆட்சி பொறுப்பை ஏற்கிறான். அது உடனே அவன் எருசலேமுக்கு வரவில்லை. எருசலேமுக்கு வருவதற்கு முன்னால் ஏழரை ஆண்டுகள் அவன் ஹெப்ரோனில் தங்கியிருக்கிறான். அதன் பிறகு எல்லா இஸ்ராயேல் இனங்களும் அவனை ஹெப்ரோனில் வந்து நீதான் எங்களுக்கு தலைவன், எங்களுக்கு அரசன் என்று சொன்ன பிறகு மீண்டும் அவன் எருசலேமுக்கு வருகிறான். எருசலேமை கைப்பற்றுகிறான். முப்பத்தி மூன்றரை ஆண்டுகள் அவன் ஆட்சி செய்கிறான். ஒட்டுமொத்தமாக அவன் பத்து ஆண்டுகள் சுற்றி திரிந்தது, ஏழரை ஆண்டுகள் அவன் எப்ரோனில் ஆட்சி செய்தது, மிச்சம் முப்பத்தி மூன்று ஆண்டுகள் அவன் எருசலேமில் ஆட்சி செய்தது.
எப்ரோன்ல இருந்தது.
அப்படி பார்த்தோம்னா ஐம்பது ஆண்டுகள். அப்போ ஏற்கனவே இருபது ஆண்டுகள் அவன் அருள்பொழி பெற்றிருந்தான் என்றால் எழுபது வயது அவனுக்கு, அவ்வளோதான். எழுபதுலேருந்து எழுபத்தைந்து வயதுக்குள்ளாக தான் இருக்க வேண்டும். அந்த எழுபது வயது ஆகின்ற போது அவனுக்கு வந்து இந்த உடல் தள்ளாத வயதாக வந்து விடுகிறது. அவனுக்கு எப்போ பார்த்தாலும் குளிர் தாங்க முடியவில்லை. வயதானதுனால அவனுக்கு அந்த த அதை தாங்குகின்ற சக்தி கிடையாது.
சக்தி இழந்து விடுகிறது.
அவனுடைய அந்த அவனுடைய உடல் பலம் வந்து குன்றி போகிறது, வலிமை குன்றி போகிறது. வலிமை குன்றி போகிற போது எதிர்ப்பு சக்தி குறைந்து விடுகிறது. எதிர்ப்பு சக்தி இல்லாவிட்டால் நிச்சயமாக அந்த குளிரெல்லாம் தாங்க முடியாது. அதுதான் அவனுடைய நிலை. அப்போ முதிர்ந்த வயது என்றாலே எழுபது வயதுக்குள்ளாக, அதுதான் கணிப்பு. ரெண்டாவது வசனம்,
எனவே அவருடைய அலுவலர் அவரிடம், அரசே, எம் தலைவராகிய உமக்கென ஓர் இளம் கன்னி பெண்ணை தேடப்போகிறோம். அவள் அரசராகிய உமக்கு தாதியாக இருந்து பணிவிடை புரிவாள்.
தாதியாக அவள் உமது அருகிலே படுத்து எம் தலைவரும் அரசருமாகிய உமது குளிரை போக்குவாள் என்றனர். அப்போ ஒரு பணிப்பெண், அதாவது மருத்துவ பெண், இளம்பெண், அவருக்கு உதவி செய்கிறவள், அவருக்கு தனி செயலர் போல இருக்கக்கூடியவள். அதே சமயத்தில் அரசனுக்கு உடலுக்கு சூடேற்ற வேண்டும், அது மிக முக்கியமான. அவள் அருகிலே படுத்து அரசனுக்கு சூடேற்ற வேண்டும். அதனால் ஒரு இளம் பெண்ணை பணிவிடை புரிவதற்காக ஏற்பாடு செய்கிறார்கள். அந்த இளம் பெண் யார்? அதான் மூன்றாவது வசனத்தில் சொல்லப்படுகிறது,
அவ்வாறே அவர்கள் இஸ்ரேல் நாடெங்கும் சென்று அழகிய ஓர் இளம் பெண்ணுக்காக தேடி அலைந்து சூனேம் ஊரை சார்ந்த அபிசாகு என்பவளை கண்டு அவளை அரசரிடம் அழைத்து வந்தார்கள்.
அபிசாகு. அப்படி என்றால் இந்த கடைசி காலத்தில் தாவீதுக்கு துணையாக இருக்க போகிறவள், மனைவியாக அல்ல, துணையாக இருக்க போகிறவள், உதவிக்கரம் ஈட்டப் போகிறவள், நீட்டப் போகிறவள், தாதியாக செயலாற்றப் போகிறவள், தனிச் செயலராக இருக்க போகிறவள், இவனுடைய இந்த குளிரை போக்கப் போகிறவள் அபிசாகு என்று அழைக்கப்படுகிற சுனேம் என்கிற ஊரை சேர்ந்தவர். சுனேம் என்பது ஈசாக்கார் என்கிற அந்த குலத்தினுடைய ஒரு ஊர். இந்த கலிலேயா பகுதியினுடைய தெற்கு பகுதியில் ஈசாக்கார் என்கிற அந்த பகுதி இருக்கிறது. அதிலிருந்து தான் யோனா என்கிற இறைவாக்கினர், வரலாற்று யோனா அங்கிருந்து தான் வருகிறார். நமக்கு கதையில் வருகிற யோனா, நம்முடைய பனிரெண்டு இறைவாக்கினர் வருகின்ற யோனா வந்து இந்த வரலாற்று யோனாவை பின்னணியாக வைத்து பார்க்கப்படுகிறவர் தான்.
ஓகே,
அதனால் வரலாற்று யோனாவுக்கும் இந்த புத்தகத்துக்கும் அதிகம் தொடர்பு இல்லை. ஆனால் இந்த யோனாவை பின்னணியாக வைத்து, அவர் பெயரை பின்னணியாக வைத்து அந்த புத்தகமே எழுதப்படுகிறது. இந்த இசக்கார் என்கிற அந்த பகுதியில் யோனா வருகிறார்.
சரி.
அதே மாதிரி வேறு இறைவாக்கினர்கள் அந்த பகுதியில் இல்லை. ஆனால் இந்த இசக்கார் பகுதி, சூனாம் என்கிற பகுதி வந்து பழைய ஏற்பாட்டில் எலிசை இறைவாக்கினருடைய காலத்திலும் குறிப்பிடப்படுகிறது. எலி எலியாவு எலியா இறைவாக்கினர் காலத்திலும் குறி குறிக்கப்படுகிறது. ஒரு முக்கியமான நகர் என்றே சொல்ல வேண்டும். அபிசாக் என் அபிசாக் அந்த ஊரிலிருந்து வருவதனால் மட்டுமல்ல, இன்னும் வரலாற்றிலே, யூத வரலாற்றிலே முக்கிய ஒரு முக்கியமான நகராக கருதப்படுகிறது சுனாம். இந்த பகுதியிலிருந்து இந்த பெண் வருகிறார், அபிசாக்கி என்கிற அந்த பெண். அவளுடைய நிலை என்ன? நான்காம் வசனம்.
பேரழகியாகிய அந்த இளம்பெண் அரசருக்கு தாதியாயிருந்து பணிவிடை புரிந்து வந்தாள். ஆனால் அரசர் அவரோடு கூடி வாழவில்லை.
அடிப்படையில் அவள் வந்து அரசனுக்கு மனைவியாக அல்ல, நிச்சயமாக அரசனுக்கு வந்து துணை செய்கின்ற அல்லது பணியாற்றுகின்ற ஒரு பணிப்பெண்ணாகத்தான் இருக்கிறார். மருத்துவத்துக்கு உதவி செய்கின்ற, அதாவது பணிவிடை புரிவது மட்டுமல்ல, தாதியாக. தாதி என்பது ஏறக்குறைய தாயினுடைய நிலையிலே பார்க்கப்பட வேண்டியவர்கள். அரசனுக்கு ஒரு தாய் போல இருந்து கவனிக்கிறாள். அதனால அவருடைய கேரக்டரை, அவருடைய பாத்திரத்தை நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும்.
கண்டிப்பாக
ஏதோ தாவீதுடைய கடைசி காலத்திலே அவருடைய உடல் உணர்வுகளுக்கு விருந்து கொடுப்பவள் என்கிற நிலையில் அவளை பார்க்கக்கூடாது. மாறாக தாவீது வந்து செயலற்று இருக்கிறான். அவனுடைய ஏறக்குறைய உணர்வுகள் எல்லாம் ஒடுங்கி போய்விட்டது. முதிர்ந்த காலம், அவன் ஒரு நோயாளி, அந்த அளவில் தான் அவன் பார்க்கணும். நோயால் பீடிக்கப்பட்டு இருக்கிறவன். அந்த நோயாளிக்கு வந்து தாதி வேலை ஒருத்தர் பார்க்கிறான்னா அவர் வந்து எல்லா நிலைகளிலும் அவருக்கு உதவி செய்கிறார். ம் அதனால் இதை வந்து கொச்சைப்படுத்துவது நமது நோக்கமல்ல, அது நோக்கமாக இருக்கக்கூடாது. ஒரு தாயை தாயுடைய நிலையிலிருந்து இந்த அபிஷாக் என்கிற அந்த இளம்பெண் தாவீதுக்கு துணை நிற்கிறாள். அதே போல பணிவிடையும் புரிகின்றாள்.
உதவி உதவி செய்கிறார்.
அந்த நிலையில் பார்க்கிற போது அபிஷாகனுடைய ஒரு செயல் வந்து ஒரு முக்கியமான செயல். தாவீதுக்கு ஏற்கனவே நிறைய மனைவிகள் இருக்கிறார்கள். வரலாற்று பூர்வமாக பார்த்தோம்னாவே எட்டு மனைவிகள் எட்டு மனைவிகள்.
எட்டு மனைவிகள்.
முதலாவது அகினோவாமு முதல் முதல் மனைவி மிகாயல், அவர் தான் முதல் மனைவி. ஆனால் அவளுக்கு குழந்தை இல்லை. ஏறக்குறைய தாவீது அரசனான உடனே எருசலேமுக்கு வந்த உடனே அவள் இவனை விட்டு பிரிந்து விடுகிறாள். ஏனென்றால் தாவீது வந்து உடன்படிக்கை பேழை எருசலேமுக்கு கொண்டு கொண்டு வருகின்ற போது ஆடை இல்லாமல் அவன் வந்து நடனமாடி கொண்டிருந்தான். அப்போ தன் மனைவி மட்டும் பார்க்க வேண்டிய தாவீதினுடைய உடலை எல்லா பெண்களும் பார்க்க அளவுக்கு அசிங்கப்படுத்தி விட்டானே என்று தாவீது மேலே மிகாயலுக்கு கோபம். அதனால் அன்றிலிருந்து தாவீதை அவன் சந்திக்கவே இல்லை. தாவீதை விட்டு பிரிந்து போகிறாள், இன்னொருவனை மணந்து கொள்கிறாள். அதற்கடுத்து, ஆனால் அதற்கு முன் அதற்கு அடுத்தல்ல, முன்னாலே தாவீது பல பெண்களை மணந்திருக்கிறான். அகினோவாமு என்கிற பெண்ணை மணந்தான். அவன் அவள் வழியாக அம்னோன் என்கிறவன் பிறந்தான். அப்புறம் அபிகியால் என்கிற பெண்ணை மணந்தான். அவன் வழியாக கிளையாபு என்கிற ஒருவன் பிறந்தான். மாக்கா என்கிறவன் என்கிறவளை மணந்தான். அவள் வழியாக அப்சலோம், அதே மாதிரி தாமார், இந்த ரெண்டு பேரும் பிறந்தார்கள்.
அப்சலோம்,
தாமார் பெண் சகோதரி அப்சலோமுக்கு. இந்த அப்சலோமுடைய சகோதரி தாமாரை வந்து அம்னோன் காயப்படுத்தி விட்டான் என்பதற்காகத்தான் அம்னோனையே அப்சலோம் கொலை செய்தான். அதற்கடுத்து அகீத்து என்கிற பெண்ணை மணந்தான். அவன் அவள் வழியாக வந்ததான் அதோனியா என்கிறவன். இதுல அம்னோனும் இறந்து விட்டான், அப்சலோமும் இறந்து விட்டான். அதோனியா அதற்கடுத்த நிலையில் மூத்தவன் வந்து அதோனியா.
அதோனியா, ஆ
அப்புறம் அபித்தால் என்கிறவனை என்கிறவளை ம மணந்தான், ஆறாவது பெண். அவன் அவளுக்கு வந்து செபர்ச்சியா என்கிற பையன். அதற்கடுத்து ஏழாவதாக எக்லா என்பவளை மணந்தான். அவள் வழியாக இத்ரயாம் என்கிற மகனை பெற்றெடுத்தான். இறுதியாக பத்ஷேபா,
பத்சேபா இறுதி.
உரியாவினுடைய மனைவியை தன்னுடைய மனைவியாக்கி கொண்டான். எட்டு மனைவிகள்: மிகாயேல், அகினோவாமு, அபிகியால், மாகா, அகீத்து, அபித்தால், ஏக்லா, பெத்ஷபா. ஆக இந்த எட்டு பேர் வந்து தாவீதுடைய மனைவிகள்.
இனிய இதயங்களே, எடுத்து வாசி நிகழ்ச்சியில் பருவம் இரண்டில் அரசர்கள் முதல் புத்தகத்திற்கான விவிலிய இறை வசனங்களுக்கு செவிமடுத்து கொண்டிருக்கின்றோம். இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியிலே தொடர்வோம். அதுவரை இணைந்திருங்கள்.
இயேசுவுக்கு இயேசுவுக்கு நன்றி.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.
மரியே வாழ்க. தனக்கு முன்னால் ராஜாதி ராஜன், ராஜ மாத்தாண்டன் அப்படின்னு சொல்றதுக்காகவே ஐம்பது பேரை தயார் செய்து விட்டான். அவன் கானா நாட்டுக்குள்ள நுழைவதற்கு முன்னால் இந்த மனகேம் என்கிற இடத்துல தங்குகிறான்.